அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹமத்துல்லாஹி வபரகாத்துஹு. நீண்ட ஆயுளுடன் நோய் நொடி இல்லாமல் மன நிம்மதியோடு சந்தோஷமாக வாழ எல்லோருக்கும் அல்லாஹு அருள் புரிவானாக. ஆமீன். அல்ஹம்துலில்லாஹ். இந்த சின்ன துவா படித்தால் அச்சம், கவலை, துயரம் நீங்கும், மனசாந்தி, நிம்மதி கிடைக்கும். எதிரிகளிடமிருந்து, தீய சக்திகளிடமிருந்து பாதுகாப்பு, இதயத்தில் உறுதி மற்றும் நம்பிக்கை வலுப்படும். உங்கள் பிரச்சனைகளில் அல்லாஹு தீர்வு கொடுப்பார். அழுத்தம், நெருக்கடி நேரங்களில் மிக சிறந்த துவா. படிக்கும் முன் கூற வேண்டிய துவா. தொடங்கும் முன், துவாவுக்கு முன் இந்த துவா சொல்லலாம். பிஸ்மில்லா இர் ரஹ்மான் ரஹீம். அல்லாவின் பெயரில், மிக அருளாளனும் மிக இரக்கமுள்ளவருமான அல்லாவின் பெயரில். இந்த துவா படித்த பிறகு கடைசி வரைக்கும் பாருங்கள். கடைசியில் எத்தனை முறை படிக்கலாம், என்னென்ன நன்மைகள் இந்த துவா படித்தால் இருக்கும் என்று விரிவாக இருக்கின்றன. துவா படிப்பது எப்படி? உதாரணமாக, ஒரு பிரச்சனை வந்து மனம் தளர்ந்து பயம் ஏற்பட்டது என்றால் அஸ்புனல்லாஹு வனியாமல் வக்கீல் என்று நம்பிக்கையுடன் சொல்லுங்கள். அல்லாஹு உங்களுக்கு ஒரு வழி திறந்து வைப்பார் இன்ஷா அல்லாஹ். அழகான நினைவுரை. அல்லாஹு நமக்கு போதுமானவர். அவர் நம் நம்பிக்கையும் நம் வலிமையும். இந்த துவாவை உண்மையாக மனதால் சொன்னால் அல்லாஹு உங்களுக்கு எப்போதும் துணையாக இருப்பார். மாஷா அல்லாஹ். நீங்கள் கேட்ட ஹஸ்புன் அல்லாஹு வனியாமல் வக்கீல் என்ற துவா மிக சக்தி வாய்ந்ததும் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களே கூறிய மிக பெரிய துவாக்களில் ஒன்றாகும். இதை தொடர்ந்து கூறுபவருக்கு அல்லாஹு பெரும் அமைதி, நிம்மதி, பாதுகாப்பு மற்றும் நம்பிக்கையை வழங்குவார். கீழே முழுமையாக விளக்கமாக தரப்பட்டுள்ளது. துவா அரபியில் அஸ்புனல்லாஹு வனியாமல் வக்கீல், தமிழில் அஸ்புனல்லாஹு வனியாமல் வக்கீல். தமிழ் பொருள்: எங்களுக்கு போதுமானவர் அல்லாஹு. அவர் மிக சிறந்த பாதுகாவலரும் நம்பிக்கையுரியவர் ஆவார். துவா வரும் முக்கியம். இந்த துவாவை அல்லாவின் மீது முழு நம்பிக்கை வைத்த நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கூறினார்கள். குறிப்பாக இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் நபி அவர்கள் தீயில் எரியப்பட்ட போது இதை கூறினார்கள். நபி முகமது ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களும் உஹத் போருக்கு பின் சோதனைகளில் இதையே கூறினார்கள். குர்ஆன் சூரா அல் இப்ராஹிம் 3:173. நன்மைகள் விரிவாக: அல்லாவின் மீது முழு நம்பிக்கையை வளர்க்கும், மனசாட்சி நிம்மதி கிடைக்கும், அச்சம், கவலை, துயரம் நீங்கும், இதயத்தில் உறுதி மற்றும் நம்பிக்கை வலுப்படும், அல்லாஹு தானே காரியங்களை சரி செய்வார். உங்கள் பிரச்சனைகளில் அல்லாஹு தீர்வு கொடுப்பார். பாதுகாப்பு மற்றும் வெற்றி கிடைக்கும். எதிரிகளிடமிருந்து, தீய சக்திகளிடமிருந்து பாதுகாப்பு. அழுத்தம், நெருக்கடி நேரங்களில் மிக சிறந்த துவா. எந்த பிரச்சனையிலும் இதை மனம் நிறைந்து சொல்லலாம். எத்தனை முறை சொல்லலாம்? குறிப்பிட்ட எண்ணிக்கை இல்லை. ஆனால் கீழே சில வழிகள். காலை மாலை திக்ரில் 7 முறை அல்லது 100 முறை சொல்லலாம். துவா அல்லது நமாஸ் முடித்ததும் 3 முறை குறைந்தபட்சம் சொல்லலாம். சோகம், பயம், கவலை, பிரச்சனை வந்தால் அந்த நேரம் இதை சொல்லலாம். துவா முடிந்தது. இன்னொரு துவாவில் சந்திக்கலாம். இந்த துவா எல்லோருக்கும் ஷேர் பண்ணுங்க. எல்லோருக்கும் பயனுள்ளதாக ஆகட்டும். சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். அஸ்ஸலாமு அலைக்கும்.